எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பண்ணையில் சோற்று கற்றாழை நடவு பண்ண போகிறோம். சின்னதாக கொஞ்சம் இடம் மட்டும் சோற்று கற்றாழை நடவு பண்ண போகிறோம். கற்றாழையை நடவு பண்ணுறதுல என்ன பிரயோஜனம் இருக்க போகுதுன்னு நினைப்பீங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலத்தில் சூட்டுனால் வரக்கூடிய பல வியாதிகளை கற்றாழை குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கு வரக்கூடிய சொரியாசிஸு, உடம்பு ஃபுல்லாக அம்மைன்னு சொல்லுவாங்க, ஊரெல்லாம் வரும். அதுக்கு ஃபுல்லாமே சோற்று கற்றாழை மடல் தான் பயன்படுது. அந்த மாதிரி டைமில் நம்ம கற்றாழை தே கிடைக்காம தேடி அலைய வேண்டியது இருக்குது. நம்மளும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அதனால் நம்ம இடத்துல இது கொஞ்சம் மேடான இடம். பார்த்திங்கன்னா சுற்றி செடி வளர்ந்துருக்கும். இந்த மேட்டில் மட்டும் செடி இருக்காது, தண்ணி அதிகமாக கிடைக்காது. மற்ற எல்லா இடத்துலையுமே நிறையா செடிகள் இருக்கும். அதனால் இந்த இடத்துல கற்றாழை வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. இந்த இடம் சும்மா தான் இருக்குது. அதனால் இதில் கற்றாழை நடவு பண்ண போகிறோம். நடவு பண்ணுறதுக்கான கற்றாழைகளை காடுகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம குதிரைகளுக்குமே கற்றாழை போட்டு தேய்க்கிறதுக்கு பயன்படுது. வருங்காலத்தில் அதிகப்படியான கற்றாழை மகசூல் நமக்கு கிடச்சிதுன்னா ஷாம்பு கம்பெனிக்கு, சோப்பு கம்பெனிக்கெலாம் இதை சேல்ஸும் பண்ணலாம். இதில் கண்டிப்பாக கமர்ஷியலான வருமானமும் இருக்குது. எளிதில் பல வளரக்கூடியது. பூச்சி மருந்தோ உரமோ எதுவுமே போட வேண்டியதில்லை, தண்ணி கூட கொடுக்க வேண்டியதில்லை, தானாக வளரும். இப்போ இதை நடவு பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கற்றாழை செடிகளை நடவு பண்ணி முடித்தாச்சு. இந்த கம்மியான அளவு செடியே போதும். இனி பார்த்திங்கன்னா இது வேர்லேருந்து கண்ணடிக்கக்கூடிய செடி. அதனால் வருங்காலத்தில் நிறையா கணு கணுவாக வேர்லேருந்து நிறையா செடிகள் வெளியே வரும். நீங்களுமே உங்களோட தோட்டத்தில் வேஸ்ட்டாக போகிற இடங்கள்ல இந்த மாதிரி கத்தாழை, சப்பாத்தி கள்ளி இந்த மாதிரி செடிகளை நடுங்க. நான் என்னுடைய தோட்டத்தில் உயிர் வேலி தான் அமைச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், இதை எசலைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். மற்ற ஊர்களில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. வறண்ட காலத்தில் இலை இருக்காது. மழை காலம் வரும்போது ஃபுல்லாக இலை விடும். இதுக்கு நடுவில் நான் சப்பாத்தி கள்ளி, இன்னும் நிறையா கள்ளி செடி வகைகள் எங்கள் ஊரில் வேலி கள்ளி, விரிஞ்ச கள்ளி அப்படிலாம் சொல்லுவாங்க. நேராக செங்குத்தாக வளரும். அந்த மாதிரி கள்ளி செடிகள்லாம் நிறையா வச்சுருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள். உயிர் வேலியில் இருக்கிற கத கள்ளி செடி வகைகளை பற்றியும் வீடியோ போடுறேன். கற்றாழையை கண்டிப்பாக ந நட்டுங்க, பயன் கிடைக்கும் அதன் மூலமாக.